இங்க இருந்து பார்க்கும்போது அந்த கலர் நல்லா இருக்குது, அங்க இருந்து கையில எடுத்தா இது நல்லா இருக்குது.
நீ ஒரு அரிசி, தினமும் என்னை தரிசி.
எது எடுக்கிறதுனே தெரியல.
எது எடுக்குதுன்னே தெரியாத எத்தனை வரும் இந்த ரோட்டு கடையில. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது ஓகேவா? ஏ ஜோசப், இது ஓகே.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்துக்கிறோம் பாத்தீங்கன்னா, இந்த பயா கிட்ட சேர் வாங்க தான் வந்துக்கிறோம். பயா காட்டு
அட
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி.
பையா.
சாங்கக்கா உனக்கு இல்ல.
ஸோ இதை உடையாதான் சேரு, பட் ஆனால் நானே உக்காந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாமா.
ஓ
டேய், அது என்ன எஜுகேஷன்ல நீங்க ரொம்ப ஜாஸ்தி.
பட் ஆனால் வாங்கலாம் இந்த மாதிரி ஆள்கிட்டலாம்.
அஜா உனக்கு இல்ல நல்லா ம்.
ஆ நல்லா இருக்கு சேரு. பாருங்க, ஃபுல்லாக ஒரே சேர் தான்.
ஓ எவ்வளவு?
பையா ஒன் ஃபிஃப்டி கொடுங்க.
ஆ.
ஒன் ஃபிஃப்டி சேரு. ஏகப்பட்ட சேர் வச்சிருக்கானுங்க. இவனுங்களுக்கு எங்கேருந்தா தூக்கின்னு வரானுங்கன்னு தெரியல. இந்த வடகன்ஸ்லாம் பயங்கரமான சேலை வச்சிருக்கானுங்க. இங்க பாருங்க, இதோட ப்ரைஸே முந்நூறுரூவா தானா. கிட்டத்தட்ட ஒரு டைனிங் டேபிள் மாதிரி இருக்கு சின்னதா. ஆஹ் இந்த சேர்லாம் ஐம்பது ரூபாவாம். இங்க பாருங்க, சேர் ப்ரைஸே ஐம்பது ரூபாய்க்கு தரான் வடக்கன்ஸ். ஆஹ் இவனுங்க ரோட்ல தான் போட்டு விற்கிறானுங்க கடை. பட் ஆனா நல்லா இருக்கு, பொருளெல்லாம் தரமா இருக்கு. கொடுத்த காசு ஒர்த்து. இங்க பாருங்க, சின்ன சின்ன இதுவெல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஐம்பது ரூபாவாம். தாராளமா வாங்கலாம் இவங்க கிட்ட.
உடையுமா?
நீ உக்காஞ்சா கண்டிப்பா வந்துடும். நீ நூறு கிலோ இருப்ப, நூறு கிலோ கண்டிப்பா வந்துடும். தாராளமா வாங்கலாம்.
சரி, இந்த கலர் எடுக்கலாமா? இந்த கலர்
எந்த கலர் எடுக்கலாம்? இந்த கலர் எடுக்கலாமா இல்லை இந்த கலர் எடுக்கலாமா யோசிச்சேன். அப்புறம் பார்த்தா இந்த கலர் நல்ல கலரா இருக்கு. நிறைய கலர் வச்சிருக்கான். சரி, எந்த கலர் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இவன் அங்க கூட வந்து மூளை வச்சுருக்கான் எல்லாத்துக்கும். நான் என்ன பண்றதுன்னே தெரில.
ஆனா இங்க போறேன்.
ஆ தொடச்சி தருவாரு. அங்க பாருங்க, தொடச்சி தருவாரு.
கூட
ஸோ இந்த இடத்துல இப்போதான் புதுசா இந்த கடையை பாக்குறேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வாங்கியாச்சு. ரிவ்யூ சொல்லுங்க.
ஓகே. ஆனா எனக்கு என்னன்னா கலர் இதையும் அதையும் மாத்தி மாத்தி எத்தனை கைக்கு வந்தா நல்லா இல்ல.
ஓகே காய்ஸ், ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ரோட்டுகள்ல சேர் வாங்கி முடிச்சாச்சு. இதோட சேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பது ரூபா தான்.
வா, இதே எடுத்துக்கலாம் போ.
வாங்கலாம், நல்லா ஒர்த்து. நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி ஷேர் பண்ணுங்க. ஓகே, இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு எங்க சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இங்க இருந்து பாக்க இங்க இருந்து.